அம்முவே சரணம். இன்று ஏழாம் நாள் லட்சார்ச்சனையில் காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார், வரதராஜ பெருமாள், இவ ரெண்டு பேரும் தான் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டி அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப கேட்ட உடனே வரம் கொடுக்கறதுல சமத்தன்னு சொல்லுவாள். வரதராஜன்னாலே வரம் தருபவன் அப்படின்னு சொல்லுவாள். அதற்கு இணையாக பெருந்தேவி தாயார், அந்த பெருந்தேவி தாயார் மாதிரி மூக்கில் எல்லா முகத்தையும் அணிஞ்சிட்டு நெத்தியில் அந்த மாதிரி திலகத்தை போட்டுட்டு பவழ மாலையை போட்டுட்டு அந்த கலரில் ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கா. இங்கே வரதராஜ பெருமாள் கேட்கவே தேவையில்லை. நேற்றே சொன்னேன், ராஜான்னு எங்கேயா வந்தால் சாவி கொத்தும் காதுக்கு மேலே ஒரு நீலக்கல் இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி காதுக்கு மேலே ஒரு இது நீலக்கல்லில் ஒரு தோடு போட்டுட்டு கையில் சாவி கொத்தை வச்சுட்டு வரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார் வரதராஜ பெருமாள். எல்லாரும் சேவிச்சுக்கிங்கோ, பெருந்தேவி தாயார் வரதராஜ பெருமாள். எல்லாரும் கமெண்ட்ஸ் கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஒரு நாலு பேர் கொடுக்குறீங்க, நாலு பேர் கொடுக்கல. அப்போ அது என்னன்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நான் மட்டும் இல்லை, அம்மு பாருங்கள் சிரிச்சுட்டு கமெண்ட்ஸ் சொல்லுவாளா இல்லையான்னு பார்ப்போன்னு. அப்போது பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு நக்கலான சிரிப்பில் சிரித்து நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறா. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அம்முவே சரணம். ஸ்ரீ மகாலட்சுமியே நமக.